அரங்கத்தில் இருக்கும் அனைவருக்கும் இறைவன்புரத்திலிருந்து சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும் பொதுவாக இது மாதிரியான ஒரு இசை வெளியீட்டு விழா அல்லது திரைப்பட விழாக்கள்ல மேடையில் அதிகமாக சேர் போட போட அங்கே முதல்ல வந்தவங்களுக்கு வந்து அது என்னை மாதிரி ஆளுக்குலாம் உள்ளே வந்து ஆக வச்சு செய்ய போகிறாங்க அப்படின்றது தான் எப்போதுமே உள்ளது ஆனா இந்த மேடையில் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன் சேர் கூட்டிக்கிட்டே இருக்குது கீழே இருக்கிற ஒரு வெளியே வா வெளியே வேற கூப்பிட்டு கூப்பிட்டு உட்கார வச்சுட்டே இருந்தாங்களா சரி ஒரு முடிஞ்சுன்னு நினச்சேன் உண்மையிலேயே ஒன்று முடிஞ்சு அதை நான் என்னன்னு கடைசி சொல்கிறேன் ஏன்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நான் எப்பயுமே ஷூட்டிங்ல இருந்தா கூட ப்ரேயருக்கு போகிற ஆளு இன்னைக்கு போகலை போக முடியலை பரவாயில்ல ஆனால் இந்த இவ்வளவு சேர்கள் இருந்தாலும் எல்லாரும் வந்து ரொம்ப சுருக்கமா பேசினாங்க எல்லார் முகத்திலையும் ஒரு மிகப்பெரிய சந்தோஷமும் நம்பிக்கையும் இருந்தத பார்க்க முடிஞ்சது வாழ்த்துக்கள் அதிகம் எனக்கு பரிச்சயம் இல்லாத முகங்களா இருக்காங்க ஆனால் மிக திறமையான கலைஞர்களாக இருக்கிறாங்க எல்லாருமே அந்த இசையமைப்பாளர் வந்து அவர் டாக்டர்னு வந்து சொல்றாங்க புதுசா ஒரு டாக்டரு ஆனால் இசையமைப்பாளராக இருக்கார் மியூசிக் நல்லா இருக்கு ரெண்டு பார்ட்டும் நல்லாயிருக்கு அவரோட அவர் அவர் கோட் பண்ணி சொன்னார் இல்லையா ஒரு சவுண்ட் இன்ஜினியர் நான் அந்த சவுண்டை நான் கேட்டுகிட்டு இருந்தேன் நான் மிக்சிங் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு யார் பண்ணதுன்னு அவர் அதை கோட் பண்ணார் ஸோ ரொம்ப இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய அவர் எப்படி கரெக்டாக ஆப்ரேஷன் பண்ணுவாரா என்னான்னு எனக்கு தெரியல ஆனால் மியூசிக் ரொம்ப ட்ரெண்டிங்கில் போட்டிருக்காரு வாழ்த்துக்கள் ஒளிப்பதிவும் மிக சிறப்பாக இருந்தது சூரஜ் வந்து பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது மொத்தத்துல படம் வந்து ரொம்ப கலர்ஃபுல்லா இருந்தது இங்க ரெண்டு விஷயம் நினைவுபடுத்த வேண்டியது இருக்கு முதல்ல நான் நினைவுபடுத்துறது இப்போ இந்த விழாவில் பெருந்தன்மையோட கலந்து கொண்டேன் இப்ப எங்களுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கு காரணம் இல்லாமல் கலந்து கொண்ட அண்ணன் ஆர்கே செல்வமணி அவர்களை நினைவுபடுத்த வேண்டியது புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு கேப்டன்ற பெயர் அதாவது நிரந்தரமாக அவருடைய மறைவுக்கு பின்னாடியும் ஒட்டிக்கிட்டு இருக்குன்னா அந்த பெயரை தந்தவர் அண்ணன் நான் கே அந்த படம் இத்தனை ஆண்டுகள் கழித்தும் இன்றைக்கு திரையிடப்பட்டு ஒரு மாபெரும் வெற்றி அடைதுன்னா அந்த படத்துல தரம் இருக்கிறதுனாலதான் அவ்வளோ அழகான ஒரு ஆக்ஷன் பேக்கடு ஒரு சினிமாவை வந்து அன்றைய காலகட்டத்திலே அவ்வளோ சிரமங்களுக்கு நடுவில் இந்திய சினிமாவிலே வந்து சோலைன்ற ஒரு படத்தில் தான் நம்ம வந்து அந்த ட்ரெயின் ஆக்ஷன் சீக்வன்ஸ் பார்த்துருப்போம் ட்ரெயினோட குதிரைகள் போகிறது அதுக்கு வந்து நார்த் இந்தியாவில் லொக்கேஷன் இருக்குது ட்ரெயின் இருக்குது லொக்கேஷன் இருக்குது குதிரை இருக்குது தமிழ்நாட்டில் வந்து லொக்கேஷன் ரொம்ப குறைவு தான் அந்த மாதிரியான ஒரு ட்ராக்கோட அது தேனி போற வழின்னு நினைக்கிறேன் என்னென்ன ஆண்டிப்பட்டி ஆண்டிப்பட்டி அந்த இடத்துல அவ்வளோ அழகா அந்த பைட் சீக்வன்ஸ் எடுத்ததாக இருக்கட்டும் அந்த அருவி கிட்டத்தட்ட சோலையில இருக்கிற எல்லாமே கிருசம்லன்ஸா இருக்கும் ஆனா புதுசா இருக்கும் எல்லாமே அவ்வளோ அழகாக அவ்வளோ பெரிய பட்ஜெட்ல ஏன்னா அது அது ப்ரொடெக்ஷனே ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இருந்தது சோலை இவர் எப்படி அந்த படத்தை எடுத்தார் அப்படின்றத ஆச்சரியப்படுத்துகிற அளவுக்கு இன்றைக்கும் அது திரையரங்கில் வெற்றி அடைஞ்சிருக்குன்னா அதில் இருக்கிற குவாலிட்டி தான் அப்படி ஒரு ஆக்ஷன் படத்தை கொடுத்த நான் ஆர் கே சொல்லமணிக்கு என்னுடைய நஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் அந்த படத்தை சரஸ்வதி தேட்டரில் ரிலீஸ் அன்னைக்கு நைட் ஷோ பார்த்தேன் நான் அப்போலாம் சினிமாவுக்கு வரல இப்படி ஒரு உங்களோடு இந்த மேடைகளை பங்கு போட்டுக்கிறேன்றதெல்லாம் நினச்சி கூட பார்த்ததில்லை எனக்கும் அவருக்குமான உறவு என்பது நிறைய முரல்களோட சண்டைகளோட நட்போட அது நிறைய இருக்கு பெரிய கதை நான் பொதுவாக எல்லாரையும் சார்னு தான் கூப்பிடுவேன் பிறகு சிலரை தான் அண்ணேன்னு உரிமையோடு அழைப்பேன் அதில் மிக முக்கியமானவர் செல்வமணி அண்ணன் இன்னொன்று கீழே உட்காந்துருக்காரு ரமேஷ் கிருஷ்ணன்ற டைரக்டர் அவர் அண்ணன் தான் நினைப்பேன் ரொம்ப டஃபாக இருக்கு என் கூட ஒர்க் பண்றது அப்படின்றாங்க உண்மைதான் அது எனக்கு வந்து ரொம்ப இந்த பாலிஸ்டா மாஞ்சா போட்டு வேலை செய்யறது அது வராது தெரியாது ஒன்று கொஞ்சம் கடினமாக தான் இருப்பேன் தங்கல் அவரில் அமீர் கான் மாதிரி தான் நான் அப்படி தான் வந்திருக்கேன் நான் இந்த சினிமா அப்படின்றது எனக்கு சினிமாவுக்கு வருவதற்கு முன்னாலே உதவி இயக்குனராக இருக்கும்போதுலேருந்தே தெரியும் எனக்கு இது ரொம்ப ஒரு ஒரு காம்படிட்டிவான வேல்டு இது ரொம்ப போட்டி நிறைந்த உலகம் இது இதில் போய் வந்து நம்ம ஹஸ்டண்ட் வந்து பேம்பர் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது அவனை நான் மேக்சிமம் எவ்வளோ ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்கணுன்றது என்னுடைய பாணியாக நான் வச்சிருக்கேன் நான் தங்கல்ல தன்னுடைய பொண்ணுங்க ரெண்டு பேரையும் தண்ணிக்குள்ளே தள்ளி விட்டு பாருங்க அமீர் கான் அந்த மாதிரி தான் தள்ளி விடுறதான் நம்ம வேலை நீ நீதி மேலே வா அப்படின்னு அப்பதான் நீ இந்த இடத்துக்கு வர முடியும் நான் உன்னை பேம்பர் பண்ணிக்கிட்டே இருந்தேன் நாங்கள் சாப்பிட்ட ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்குன்னு இங்கே இருப்பான் என்னுடைய முதல் படத்துலேருந்து மௌனம் இருந்து இப்போ வரைக்கும் நிறைய ஸ்டாண்டர்டர்ஸ் என்கிட்ட இருந்துட்டு வெளியில் போயிருக்காங்க பாதி பேர் பேரே எனக்கு தெரியாது சார் உங்கள் உங்களை தான் சார் ஒர்க் பண்ணேன் அப்படியா சரி ஓகே அப்படின்னு ஏன்னா ஒரு ஷெடியூலில் இருப்பான் அடுத்த ஷெடியூலில் இருக்க மாட்டான் ரெண்டாவது ஷெடியூலில் இருப்பான் மூணாவது ஷெடியூலில் இருக்க மாட்டான் சார் திட்டுவார் சார் திட்டுவாரு சார் திட்டாரு சார்னு ஓடி போயிடுவோம் சார் அப்போ எங்கேயாவது பார்ப்போம் எங்கேயாவது பார்க்கும்போது எங்கேடா இருக்கீங்க அப்படின்னு கேட்டால் சார் ஒரு டிஸ்கஷனில் இருக்கேன் சார் யார் கூட டாமே ஒரு புது டைரக்டர் சார் நீயே முழு படம் முடிக்கல இவன் போய் ஒரு புது டேரக்டரோட டிஸ்கஷனில் இருக்கேன்றான் அப்போ நான் உங்கள கூப்பிட்டு ஒன்றே ஒன்று சொல்வேன் இருந்து கோச்சிட்டு போ தப்பு கிடையாது என்னை எதிர்த்துட்டு கூட போ அதுவும் தப்பு கிடையாது ஆனால் திரும்ப நான் உன்னை பார்க்கும்போது போது எங்கேயா இருக்கேன்னா சார் மணி சார்ட்டை ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லு சங்கர் சார்ட்டை ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லு நீ இங்கேருந்து போய் ஒரு ஒரு படம் கம்ப்ளீட் பண்ணாமல் இன்னொரு புது டைரக்டரோட போய் டிஸ்கஷனில் இருக்கேன்னா அது ஒரு சுகம் டிஸ்கஷனில் இருக்கேன்னு சொல்கிறது உழைக்கிறது ரொம்ப கஷ்டம் டிஸ்கஷன் ரொம்ப ஈஸி நீங்கள் வந்து ஆமா ஏன்னா இங்க எல்லாமே சாப்பாடு ஏதோ டீயை குடிச்சிட்டு தம் அனுச்சிட்டு உழைக்கிறது ரொம்ப கஷ்டம் இப்ப எங்கிட்ட போனவங்க அந்த மாதிரி ஒரு நாற்பது பேர் இருப்பாங்க ஜெயிக்கிறவங்க வெளியே வந்தவங்க ரொம்ப குறைவுதான் எவெல்லாம் திட்டு வாங்கிட்டு கூட இருந்தானோ அவன் தான் வெளியே வர்றான் கோச்சுட்டு போனதான் வரமாட்டேன் கனிய சொல்லும் சொல்லும்போது இங்க சொன்னாங்க கனி ஒரு ஃபைட் மாஸ்டர் சொன்னார்னு நினைக்கிறேன் ஃபைட் மாஸ்டர் சொன்னாரு அவரை ரொம்ப உடம்பு பத்திரமா பாத்துங்க இல்ல இல்ல அந்த மாதிரிலாம் ரிஸ்க் எடுக்காதிங்கன்னு சொன்னாருன்னு அப்புறம் இவனை சாம சொன்னான்னு சொல்லாங்க சீரியலுக்கு நீ போவாத அப்படின்னு ஆனா அவன் என்ன செஞ்சான்றது உங்களுக்கு தெரியணும்ல இவன் பருத்தி வீரன் என் கூட ஒர்க் பண்ணிட்டு இருக்கான் அப்பதான் சரணடைந்த எனக்கு இவனுக்கு வந்து கனி ஸ்டேட் அவார்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க சரின்ட்டு அப்ப நம்ம தானே கனிய வந்து ரொம்ப பம்ப் பண்ணி வெளியே தள்ளணும்னு கனியா அங்கேயே வச்சு ஒரு செயின் எல்லாம் போட்டு போட்டோ எல்லாம் எடுத்து பத்திரிக்கை எல்லாம் கொடுத்துட்டு சரி கனி வந்து அடுத்த படம் டைரக்ட் பண்ணுவாரு அமீரும் பாலச்சந்தர் சாரும் நடிக்கிறது ரெண்டு பேரும் நடிக்கிறாங்க கனி டைரக்ட் பண்றான் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு செய்தி வந்திருக்கு கனி வந்து மிக கடினமான உழைப்பாளைய அதுல மாற்றுக்கறதே கிடையாது நிறைய படிப்பான் நிறைய படிச்சு எனக்கு சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்பான் நமக்கு படிக்கிற பழக்கம் பழக்கம்ல கனியானா சொன்னா கேட்டுக்கிட்டே இருப்பேன் நான் அங்க என்ன பண்றாரு கனி வந்து ஒரு அந்த வாடிப்பட்டியில் போலீஸ் ஸ்டேஷன் சீக்வன்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம் அங்கே ஒருத்தர் நான் வந்து எனக்கு அவர் சொன்ன மாதிரி செல்வமணி என்னை சொன்ன மாதிரி குண்டூசி குண்டூசி இல்லைன்னு வேற ஏதாவது செய்ய மாட்டேன் டைலாக்லாம் எழுதிட்டு போயிருவேன் வேற ஒரு பிரச்சனை இருக்கு எனக்கு அப்போ அங்க ஒரு புது புது ஆர்டிஸ்ட் அங்க பாக்குற ஆர்டிஸ்டை எடுத்துக்கிறது எனக்கு ஒரு வழக்கம் யாராவது ஏதாவது நல்லா பண்ணாங்கன்னா சரி அவனை கூப்பிட்டுருந்தேன் அவனுக்கு ட்ரெஸ்ஸை விடு அப்படின்னு அப்படியே ஒருத்தனுக்கு மாட்டி விட்டேன் தெரியாதனமா ஒரு இன்ஸ்பெக்டர் ட்ரெஸ்ஸை அப்ப நடிக்கவே மாட்டேன்றான் கனி புள்ளியா அவனுக்கு அப்படின்னா இப்ப போய் தம்பி இங்க பாருப்பா அப்படின்னு பக்கத்துல போய் நான் கத்திக்கிட்டே இருக்கேன் இவன் போய் ஏ இல்லையா அப்படி இல்லையா அப்படின்னு ஓ என்ன அவன் கூட உருகிட்டே இருக்க நீங்க ஒரு சப்பு சப்பு ஒரு அடியை போடுவேன் போய் பக்கத்துல போய் தடையும் கொடுத்துக்கிட்டே இருக்கேண்ணா ஆனா எனக்கு அதெல்லாம் வராது இது வராது போக அவனை போட்டுக்கிட்டேன்னு இப்படி சத்தம் போட்டு ஏற்கனவே கனி மேல கோவத்துல இருக்கேன் அவனுக்கு பைல் எடுத்து நல்லா ரெண்டு அட்டி டம்மு டம்முன்னு போட்டவனே டைலாக் வந்துருச்சு அவனுக்கு அதுக்கப்புறம் அப்புறம் நடிச்சிட்டா நடிச்சாச்சும் முடிஞ்சிருச்சு கனியை திட்டினதுல கனிக்கு வந்து கனி ரொம்ப இளகிய மனசுக்கு அடந்தான் காய்ச்சல் வந்துடுச்சு பொண்ணு ஒன்னே சொல்றாரு சும்மா ஒருத்தன் வேலை பாத்துக்கிட்டு இருந்தான் அவனை கூப்பிட்டு திட்டி அவருக்கு காய்ச்சல் வந்துருச்சுன்னு சரிப்பா போய் ரெஸ்ட் எடுப்பா அப்படின்னா கனி ஊருக்கு வந்துட்டோம் ரெண்டு நாள் ரெண்டு நாள் ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் பாக்குறேன் நான் என்னன்னு அப்போ டிவியில் ஏதோ ஒரு ஷோஸ் அப்படி தானே தங்க வேட்டைய திடீர்னு போய் தங்க போய் கமிட் ஆயிட்டு வந்து நிக்கிறேன் என்ன என்னையா நான் உடனே வச்சு படம் பண்ணுறேன் ப்ரொடியூஸ் பண்ணும் டைரக்டர் நிற்பேன் இல்ல அத சினிமாவுக்கு வந்துட்டேன்னு முடிவு பண்ணிட்டா டிவி பக்கம் போக கூடாதுன்னு அவன் போய் தங்க வேட்டையெல்லாம் சம்பாதிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன அட்வைஸ் பண்ணிருக்கான் பாருங்க எவ்வளவு தெளிவு பாத்தீங்களா நான் சொன்னப்ப கேட்கல ஆனா அதே மாதிரிதான் நடிக்கிறவங்க கணி மதம் அந்த பஞ்சு முட்டாய் வண்டி பஞ்சமுட்டாய் வண்டி கொண்டு வந்து அந்த பிரியாமணி வீட்டில் வந்து கார்த்தி தகராறு பண்ணும்போது கஞ்சா கருப்பு வந்து அப்போ தான் கண்ணி சீக்கிரம் அந்த கைலையை கட்டிட்டு துண்டை போட்டுவா ஐயா நான் வரமாட்டேன் உங்கள்ட்ட நீங்க எல்லாருமே வச்சு அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறீங்க கூட இருக்கு நீ வாயா நீ வந்தால் தான் சரியா இருக்குன்னா வந்து நின்னா கஞ்சா கருப்பை தள்ளி விட்டு ஆனா அன்னைக்கு வந்து கனி அவ்வளவு யோசிச்சு ஆனா அன்னைக்கும் கனியை திட்டு வாங்கி எடுத்தோம்னா நான் அப்புறம் ஒரு மாதிரி நல்லபடியா முடிஞ்சிருச்சு அந்த சீன் அந்த சீன் ஒரு அஞ்சு நாள் எடுத்தோம் அது ஏன் சொல்றேன் நான் யோசிச்சு பார்க்கறேன் அந்த கனியா இன்னைக்கு எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் மிகச் சிறந்த நடிகராக பிரம்மாண்ட படுக்கல எனக்கு ஆரம்ப கால படங்கள் பார்க்கும்போது சுப்பிரமணியபுரம் பிடிச்சிருந்தது ஈசன் பார்க்கும்போது ஈசன் எனக்கு ஒன்றும் பெருசாக என்னை இம்ப்ரெஸ் பண்ணலை அதாவது இப் கனியுடைய நடிப்பு இப்படி நெஞ்சு அப்படியே நிமித்தி இப்படி ஒரு போலீஸ்காரனா வேணுன்னு நினைக்கிறேன் ஏன் நெஞ்ச நிமித்தியே நிற்கிற போலீஸ்காரனா அதெல்லாம் சிவாஜி சார் காலத்துலேயே முடிஞ்சிருச்சு நீ இல்லை கொஞ்சமாக இறக்க எங்க கீழே சொல்ற அப்படின்னு அப்புறம் பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே மாறி வடசெல்லையில் நான் அடிக்கப் போகிறேன் என்னை வச்சு செய்கிறாங்க இவேன் எல்லாரும் ஏன்னா அந்த ஷூட்டிங் முதல்ல ஆரம்பிச்சாச்சு நான் தான் போய் ஜாயின்ட் ஆனேன் அதுவும் போகும்போது சம்மந்தம் இல்லாமல் ஒரு செவன்டி எயிட்டி டேஸ்க்கான காஸ்ட்யூமு ஒரு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு பெல்ஸு ஒரு நீல காலரு இதெல்லாம் போட்டு அந்த அந்த காஸ்ட்யூமே நமக்கு ஒரு மாதிரி கூச்சமாக இருக்கு அதோட போய் உட்காந்தா வானே வானே வந்து உட்காருங்க வந்து நம்ம சங்கத்தில் சேருங்க பூரா பெரிய பெரிய ஆளா இருக்காங்க ஒன்னு இந்த பக்கம் கிஷோரு ஒன்னு தீனா அந்த பக்கம் பவனு டேனியல் பாலாஜி எல்லாம் நடிப்புல பிச்சு உதடுறாருங்க இவன் இவன் கனி வந்து எக்ஸ்பர்ட் ஆயிட்டான் வெற்றி சொல்றாப்புல எங்க டயலாக் எல்லாம் வாங்கி வச்சுக்கிறாப்லங்க முதல்ல மனப்பாடம் பண்ணிட்டு மனப்பாடம் பண்ணி முடிச்சிட்ட அப்புறம் நம்ம வந்து தம்ம போடுறீங்களா அப்படின் டயலாக் பார்த்துக்கிறேன்டா அதான் இங்க போய் பாத்துக்கலாம் இது முதல்ல பார்த்துக்கலாம் அதெல்லாம் அங்க போய் பாத்துக்கலான்னு கரெக்டா ஷார்ட்டுக்கு முன்னாடி வரைக்கும் எதையாவது ஒண்ணு வச்சிருக்கோம் அவசர அவசரமா அந்த விக்க மாட்டுவான் அது ஒழுங்கா கூட நிக்காது அடேடுங்க அது பாருங்க டேக்கு முன்னாடி பாருங்க சோ அதாவது ஒரு ஆர்டிஸ்டா ரொம்ப அழகா ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிட்டான் ஒரு சாப்பிடுற சீனு நானு அன்றையா இன்னும் இவ்வளவு ஆர்டிஸ்ட் உக்கார்ந்திருக்கும் எல்லாரும் டயலாக் சொல்லிட்டு வந்து நான் எல்லாருக்கும் கவுண்டர் கொடுக்கணும் அவன் டயலாக் கரெக்டா சொல்லு சொல்லிட்டு இப்போ டேக் போறது வரைக்கும் கூட பேச்சு கொடுத்துட்டு இருக்கான் எனக்கு டயலாக் வரலைன்னா அவன் சாப்பிட்டுக்கிட்டு ஏன் டயலாக் எடுத்து கொடுக்கிறான் நான் அசந்திட்டு என்னடா இவ்வளவு வந்து இதுக்குள்ள எனக்கு பஞ்சுங் டை வண்டி தான் யாவன் தான் வருது அங்க இருந்தவன் எங்க வந்து நின்று நம்மளே தப்பாடு பாடுபடுத்துறான அது வந்த உடனே முதல் நாள் அந்த ஷூட்டிங் போனவுடனே இவனும் இன்னும் ஆர்ட் டைரக்டர் ஜாக்கி ரெண்டு பேரும் சொன்னது இன்னும் ஒரு மூணு நாள் தாங்குமா அதுக்கப்புறம் வேற ஒரு ஆர்டிஸ்ட் தேடணும் இந்த படத்துக்கு இவங்க ஏன்னா எனக்கு வெற்றிக்கு முட்டிக்கிறமா இது தாங்காதுன்னு அப்புறம் மூணு நாலு நாள் போனவனே என்ன வண்டி நல்லா போற மாதிரி தெரியுது ரொம்ப ஒவ்வொரு அவனோட வளர்ச்சியை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன் நடிப்புல இப்ப அதுக்கு அடுத்து திருமாணிக்கம்னு ஒரு படம் பார்த்தேன் திருமாணிக்கம் பார்த்தா இந்த கேரக்டர் வேற யார் பண்ண முடியும்னு யோசிக்கிறது நான் இவனை விட்டா வேற ஆளே கிடையாது அப்படின்ற மாதிரி அந்த படம் இருந்தது இப்போ சமீபத்தில் ஒரு தெலுங்கு படம் ட்ரெய்லரு துல்கர் சல்மானோட இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு காந்தா தெலுங்கு தானே தமிழ் தெலுங்கு அப்படி பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டு போனேன் நான் என்கிட்ட அவ்வளோ அழகாக பெர்ஃபார்ம் பண்ணுறான்னு ஒரு டேரக்டர் கேரக்டர் அதானே ரொம்ப பிரமாதமா இருக்கு அவன் வந்து இப்போ அப்படி லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணுறான் ஆக்டிங்க ஸோ எனக்கு அந்த வளர்ச்சி ரொம்ப பிடிச்சிருக்கு அவனுடைய கடின உழைப்பு அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது இருந்து எங்கிட்ட இருந்து அவங்ககிட்ட போய் சரியா சேர்ந்துருக்கான் அப்போ நான் சொல்றது என்கிட்ட இருந்து கோச்சுட்டு போனா நான் நினைச்சது ஒரு பெரிய டைரக்டர்கிட்ட போய் சேரணும் என்னுடைய உதவியாளர்கள்னு ஆனால் அவன் சரியான இடத்துல போய் சேர்ந்துருக்கான் அப்படின்றது தான் இங்கே நான் உணர்றது அங்கிருந்து தான் இது வந்திருக்கு அதனால கனி உன்னுடைய வளர்ச்சிக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் மற்றபடி அந்த அவர் ஹீரோ பற்றி எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது பொதுவாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க ஊராம்புள்ளை ஊட்டி வளர்த்தா தான் புள்ள தானாக வளரும்னு புதிய இயக்குநர்களை அறிமுகம் செஞ்சுருக்காரு மரகத நாணயத்தை எடுத்த சரவணன் பேச்சுலர் எடுத்த சதீஷன்னு அவர்களை எல்லாம் அறிமுகப்படுத்துனதுனால தான் இன்னைக்கு மகேஷ்ன்ற தயாரிப்பாளர் மூலமாக உங்க புள்ள தேவ் வந்து ஹீரோவா இருக்கு அவர் சொன்னாரு நம்ம எல்லாரும் நம்ம அவங்க எல்லாம் இருக்குன்னு இந்த மேடையில நான் ஆசைப்பட்டேன்னு வாழ்க்கை அப்படி நம்ம நினைக்கிற மாதிரி எல்லாம் நடக்காது அப்படி நினைக்கிறது மாதிரி நடந்துச்சுன்னு சொன்னா அது வாழ்க்கையா இல்லைன்னு இல்லை பொதுவா சொல்லுவாங்க நீ போற பாதையில எந்தவித இடைஞ்சலும் இல்லைன்னு சொன்னா அது உனக்கான பாதை இல்லை யாரோ போட்ட பாதைன்னு அப்போ நீ போற பாதையில இடைஞ்சல் இருக்குன்னாதான் அதை சரி பண்ணாதான் அது நீ போட்ட பாதையாக இருக்கும் உனக்கான பாதையாக இருக்கும்னு அதனால் யார் இருக்காங்க இல்லை அப்படின்றதெல்லாம் தெரியல இப்போது பொதுவாக மேடைகளில் சொல்லுவாங்க ஒரு ஒரு உலகம் முழுக்க எங்கேயாவது ஒரு விருது விழாவில் பார்த்தா நான் வந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு நன்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க எனக்குலாம் அப்படி ஒரு வாய்ப்பே கிடையாது ஏன்னா என்னோட பதினாலு வயசில் எங்கள் அப்பா இறந்து போயிட்டேன் நான் இப்படி ஒருத்தர் இருப்பேன்றதே எங்கள் அப்பாவுக்கு தெரியாது அவர் பார்க்கும்போது நான் டவுசர் போட்டுட்டு இருந்த ஒரு பையன் அதுக்கப்புறமா இப்படி ஒருத்தர் வருவான் இவ்வளவு இப்படி ஒரு ஆளா இருப்பான்றது தெரியாது எங்க அம்மாவும் பெருசா அதை எடுத்துக்கிட்டதும் கிடையாது என்னுடைய பயணமே வேற அதனால நம்ம நினைக்கிறது போல வாழ்க்கை இருக்காது பொதுவா சாமானிய மனிதர்களுக்கே வாழ்க்கை போது சினிமா இன்னும் கூடுதல் நம்ம நினைக்கிறது எதுவுமே இங்கே நடக்காது நம்ம பல கற்பனைகள்ல வந்திருப்போம் திரைத்துறைக்கு வரும் பொழுது நான் நினைப்பேன் ஏன் படத்தை வந்து இப்படிலாம் எடுக்கிறாங்க அப்படி ஸ்பாட்டுக்கு போனோம்னா அப்படி சிரிச்சுக்கிட்டே ஜாலியாக ஹீரோக்கிட்ட இது பேசிட்டு ஹீரோயின்கிட்ட இது பேசிட்டு இந்த மாதிரிலாம் எடுக்கலாமே நினச்சி வந்தவன் தான் நான் கடைசியில் வந்தால் யார்கிட்டேயுமே பேசுறது இல்லை கேமராமேன் கூட பேசக்கூட முடியாத ஒரு சூழல் இங்கே வந்து அந்த வேகம் அந்த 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 சீட்டுன்ற சொல்கிறது அந்த நேரம் நூற்றம்பது பேரை மேனேஜ் பண்ணுறது இதில் போய் சிரிக்கிறதுக்கு பேசுறதுக்கு விளையாடுறதுக்கு எதுக்குமே எனக்கு நேரம் இல்லை நான் என்னை அப்படி மாற்றிக்கிட்டேன் அதனால் வாழ்க்கை உங்களை மாற்றிடும் நிச்சயமாக இந்த பயணம் உங்களுக்கு ஒரு புது அனுபவத்தை கொடுக்கும்னு நம்புறேன் சாமி அவங்கிட்டே ஒர்க் பண்ணியிருக்கான் ஆஹ் ஒர்க் பண்ணியிருக்கான் ஆனா ரெண்டு பேருடைய வாணி இருக்கான்னு தெரியல அவன் அவன் என்ன மாதிரி ஜானர்ல படம் எடுத்திருக்கான்றது அதை பார்த்த புதுசா இருக்கு ஸோ ரெண்டுமே இல்லாம இப்ப கனியோடைய நாடோடிகள் மாதிரி நிபுணர்கள் மாதிரியும் இல்லை என்னுடைய பருத்தி மாதிரியும் இல்லை அவன் புதுசாக உன்னை ட்ரை பண்ணியிருக்கான் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக உன்னுடைய முயற்சிக்கு வாழ்த்துக்கள் நிச்சயமாக வெற்றி கிடைக்கணும் அதுக்கு காரணம் உங்கள் உணவு பேருடைய நம்பிக்கை ஃபைட் மாஸ்டரு டான்ஸ் மாஸ்டர் எல்லாருமே வந்து ரொம்ப நம்பிக்கையோடு பேசுனீங்க எல்லாருமே நடிகர்கள் எல்லாருமே உங்களுக்காகவே இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடையும்போது நான் பிரார்த்தனை செய்கிறேன் நான் வந்து பிரேயரை விட்டதே கிடையாது விடவே மாட்டேன் கோபி எல்லாம் கடைசியா கோபி கோபி வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு மனிதன் பார்த்த உடனே முகம் வளர பேசுவது நம்பிக்கையோடு பேசுவது அதனால கோபி வாழ்த்துக்கிறது கோபி கணியம் அப்படிதான் ஆயிட்டான் கொஞ்சம் கொஞ்சமா ரமண மகிழ்ச்சியா மாறிட்டு இருக்கானதும் எனக்கு தோணுது அப்படி ரொம்ப பாசிட்டிவா வெல்வோம் வாழ்வோம் அப்படின்லாம் சொல்றேன் நிறைய எனக்கு அவனுடைய பேச்சுகள் எல்லாம் பார்த்தா உண்மையிலேயே நல்லாவே தானா நான் ஒரு மேடையில வேற சொல்லிவிட்டேன் எந்த மேடையான நிமிர்ந்து தானே ஏய் எனக்கு இவன் நம்பியார் மாதிரியே தெரியுறான் எனக்கு ஆமா நான் என்ன சொல்லிட்டேன் நான் எப்பவும் அவங்க கிட்ட பேசுறதுதான் ஏய் நீ எம்ஜிஆர் கிடையாதுடா நீ நம்பியார் தானடா ஆனா நீ எம்ஜிஆர் மாதிரியே மேடையில் இருக்கேன்னு சொல்லிவிட்டேன் நிமிர்ந்து நூல் ஆடியோ ரிலீஸ்ல அவன் போய் வீட்டுல எல்லாம் வந்திருக்காங்க இவர் இப்படி சொன்ன நான் போய் என்ன நினைப்பாங்க நம்பியாருன்னா நான் என்னெல்லாம் செய்றேன்னு யோசிப்பாங்க ஏன்னா அவ சொன்னது மாதிரி நோட்டு தெரியும் நாங்க ஒரே அறையில இருந்த ஆட்கள் ரெண்டு பேருமே ஒன்னா இருந்தது என்னுடைய நல்லது கெட்டது எல்லாம் தெரிஞ்ச வேற ஆனா பார்க்கும்போது வெளிய எங்கேயாவது இப்ப கனியெல்லாம் பேசுறத கேட்டா உண்மையிலே நல்லவன் தான் இருக்கு நம்ம தான் தப்பா நினைச்சிட்டோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த விழாவுக்கு அதாவது ஒரு ஒரு ஆசிரியருக்கு எது பெருமை அப்படின்னா தான் வேலை பார்த்து சம்பளம் வாங்கினது அது பெருமை கிடையாது